செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி ஆறாவது ஞாயிறு. அன்புக்குரியவர்களே, உறவை பொறுத்தளவில் நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர்கள் மட்டில் நாம் மூன்று விதமான அணுகுமுறைகளை கொண்டிருக்க முடியும். முதல் அணுகுமுறை நேர்மறையான அணுகுமுறை. இந்த அணுகுமுறை பிறரை நாம் அன்பு செய்வதற்கும் அவர்களை நட்போடு அணுகுவதற்கும் அவர்களுடன் நலமான உறவு கொள்வதற்கும் காரணமாக இருக்கின்றது. நேர்மறையான மனநிலையை கொண்டிருப்பதன் காரணமாக பிறரை அன்பு செய்கிறோம். பிறரை அன்பு செய்வதன் காரணமாக அவர்கள் மட்டில் நேர்மறையான மனநிலை கொண்டிருக்கிறோம். எனவே நேர்மறை மனநிலையும் அன்பும் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடையவை. இரண்டாவது அணுகுமுறை எதிர்மறையான அணுகுமுறை. எதிர்மறையான மனநிலை காரணமாக பிறரை வெறுக்கின்றோம், அவர்களை நமது வாழ்விலிருந்து தள்ளி வைக்கின்றோம், அவர்களை தவிர்க்க முனைகின்றோம். எதிர்மறை மனநிலையும் வெறுப்பும் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடையவை. எதிர்மறை மனநிலை உள்ள இடத்தில் வெறுப்பும், வெறுப்பு உள்ள இடத்தில் எதிர்மறை மனநிலையும் இடம்பெறும். மேற்கண்ட இரு மனநிலைகளையும் யார் மட்டில் நாம் நம் வாழ்வில் கொண்டுள்ளோமோ அப்படிப்பட்ட நபர்களின் எண்ணிக்கையை நாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதாவது நாம் அன்பு செய்பவர்களது எண்ணிக்கையும் நாம் வெறுப்பவர்களது எண்ணிக்கையும் மிக சொற்பம். ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் மட்டில் நாம் மூன்றாவது மனநிலை கொண்டிருக்கிறோம். கண்டும் காணா மனநிலை, இன்டிஃபரன்ஸ். இது எவ்வளவு ஆபத்தானது என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. வாசகங்களுக்கு பின்வரும் சிந்தனையில் இந்த கண்டும் காணா தன்மையை பற்றி நாம் சிந்திப்போம்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் ஒன்று மற்றும் மூன்று முதல் ஏழு முடிய. எல்லாம் வல்ல இறைவன் கூறுவது: சீயோன் குன்றின் மீது இன்பத்தில் திளைத்திருப்போரே, சமாரியா மலைமேல் கவலையற்றிருப்போரே, மக்களினங்களுள் சிறந்த இனத்தின் உயர்குடி மக்களே, இஸ்ரேலின் மக்கள் தேடி வரும் அளவுக்கு பெருமை வாய்ந்தவர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. தீய நாளை இன்னும் தள்ளி வைப்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்கள். ஆனால் வன்முறையின் ஆட்சியை அருகில் கொண்டு வருகின்றீர்கள். தந்தத்தாலான கட்டிலில் பஞ்சனை மீது சாய்ந்து கிடப்போருக்கும், கிடையிலிருந்து வரும் ஆட்டுக்குட்டிகளையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கும் ஐயோ கேடு.
அவர்கள் வீணையொலி எழுப்பி அலறி தீர்க்கின்றார்கள். தாவீதைப் போல புதிய இசைக்கருவிகளை கண்டுபிடிக்கிறார்கள். கோப்பைகளில் திராட்சை ரசம் குடிக்கின்றார்கள். உயர்ந்த நறுமண எண்ணெயை தடவிக்கொள்கின்றார்கள். ஆகையால் அவர்கள்தான் முதலில் நாடு கடத்தப்படுவார்கள். அவர்களது இன்பக்களிப்பும் இல்லாதொழியும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோர்க்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போர்க்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோர்க்கு விடுதலை அளிக்கின்றார். என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார். தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார். நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார். என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. அநாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார். சீயோனே, உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார். என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினொன்றிலிருந்து பதினாறு முடிய. கடவுளின் மனிதனாகிய நீ பொருள் ஆசையிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடித் தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலை வாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதனை முன்னிட்டே பல சாட்சிகள் முன்னிலையில் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்டாய். அனைத்துக்கும் வாழ்வளிக்கும் கடவுளின் முன்னிலையிலும் பொந்தியு பிலாத்துவின் முன் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வாம். உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்றச் செய்வார். கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். அவரை கண்டவர் எவருமிலர், காணவும் முடியாது. அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நீ உன் வாழ்நாளில் நலங்களையே பெற்றாய். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, வசனங்கள் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்று வரை. அக்காலத்தில் ஜேசு பரிசேயரிடம் கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார்.
வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் இலாசரசையும் கண்டார். தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். இலாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீ பிளம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலங்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடமும் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டிற்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, முன்னுரையில் மூன்று விதமான அணுகுமுறைகள் குறித்து பார்த்தோம். நேர்மறையான அணுகுமுறை, எதிர்மறையான அணுகுமுறை மற்றும் கண்டும் காணா அணுகுமுறை. நேர்மறையான அணுகுமுறை அல்லது மனநிலையை புண்ணியமாகவும் எதிர்மறை மனநிலையை பாவமாகவும் கருதும் நாம் கண்டும் காணா மனநிலையை குறித்து பெரிதும் கவலைப்படுவதில்லை. அதை நாம் ஒரு பாவமாக உணர்வதில்லை. ஆனால் சக மனிதர்கள் மட்டில் நாம் கொண்டிருக்கிற இந்த கண்டும் காணா மனநிலையானது பாவமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. இன்றைய நற்செய்தியில் வரும் பணக்காரர் நரகத்தில் தள்ளப்பட்டதற்கான காரணம் அவர் ஏழை லாசர் மட்டில் எதிர்மறை மனநிலை கொண்டிருந்தது அல்ல. அதாவது அந்த பணக்காரர் ஏழை லாசருக்கு எதிராக தீமை செய்பவராகவோ அல்லது லாசரை தன் இருப்பிடத்தில் இருந்து விரட்டி அடிக்கக்கூடியவராகவோ அல்லது லாசரின் ஏழ்மைக்கு காரணமானவராகவோ இருக்கவில்லை. இத்தகைய தீமைகள் எதையும் அவர் செய்ததாக நற்செய்தி குறிப்பிடவில்லை. இருப்பினும் அவர் லாசர் மட்டில் கண்டும் காணா தன்மை வாய்ந்தவராக விளங்கினார். லாசரின் ஏழ்மையும் நோயும் மாற தன்னால் சில காரியங்களை செய்ய முடிந்தும் அவற்றை செய்ய மனமற்றிருந்தார். இதுவே அவரது தண்டனைக்கான அடிப்படை காரணமாக தெரிகிறது. முதல் வாசகத்தில் ஆமோஸ் இறைவாக்கினர் இஸ்ரேல் மக்களின் பணக்காரர்களை கடுமையான வார்த்தைகள் வழியாக எச்சரித்தது குறித்து நாம் வாசிக்கிறோம். இதற்கான அடிப்படை காரணம், அவர்கள் தங்களது இன்பத்தை மையப்படுத்திய சுய நிறைவு உலகத்தில் மூழ்கி சுற்றியுள்ள ஏழைகளை பற்றியும் வறியோரை பற்றியும் கவலை கொள்ளாததே. அன்புக்குரியவர்களே, இன்றைய நவீன உலகின் மிகப்பெரிய பாவம் வெறுப்பு அல்ல, மாறாக கண்டும் காணா தன்மையே. நான் யாரையும் வெறுப்பதில்லை, ஒதுங்கியிருக்கிறேன், அவ்வளவுதான் என்பதுதான் நம்மில் பலர் அடிக்கடி சொல்லக்கூடிய வாக்கியமாக, கேட்கக்கூடிய வாக்கியமாக இருக்கிறது. லட்சக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்து விழா கொண்டாடும் பல குடும்பங்கள் தங்களது வீட்டில் வேலை செய்பவர்களது குடும்பங்களில் எத்தகைய பொருளாதார அவல நிலை நிலவுகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்வதில்லை. ஒருவேளை தெரிந்து கொண்டாலும் அதை சிறிதளவேனும் மாற்றுவதற்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்வதில்லை. இது அவர்களது தலைவிதி என்றும் அவர்களுக்கு வாழ தெரியவில்லை என்றும் சொல்லிக்கொண்டு அனைத்தையும் கண்டு காணா தன்மையோடு கடந்து செல்ல பழகிவிட்டோம். வெறுப்பை விட மோசமானது கண்டும் காணா தன்மை. வெறுக்கின்ற பொழுது ஒரு நபரை நாம் மனிதராக அங்கீகரிக்கிறோம் என்று அர்த்தம். அதாவது ஒரு பொருளை நம்மால் வெறுக்க முடியாது, உயிருள்ள மனிதர்களைத்தான் நாம் வெறுக்க முடியும். கண்டும் காணா தன்மை என்பது நாம் பொருட்கள் மட்டில் கொண்டிருக்கின்ற ஒரு மனநிலை. எனவே சக மனிதர்கள் மட்டில் நாம் கண்டும் காணா மனநிலையை கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை நாம் வெறுமனே ஒரு பொருளாகத்தான் பார்க்கின்றோமே ஒழிய மனிதர்களாக பார்க்கவில்லை என்பது தெளிவாகிறது. உலக புகழ்பெற்ற அறிவியலாளரான ஐன்ஸ்டைன் ஒரு முறை இவ்வாறு சொன்னார்: இந்த உலகம் மிகவும் பாதுகாப்பற்றதாகவும் ஆபத்தானதாகவும் இருப்பதற்கான முதல் காரணம் தீமை செய்பவர்கள் அல்ல, மாறாக தீமைக்கு மாற்றாக நன்மை செய்வதற்கான வாய்ப்பும் வசதியும் இருந்தும் அவற்றை செய்யாதவர்கள்தான். ஹெலன் கெல்லர் இக்கருத்தை தனது my religion என்ற புத்தகத்தில் வேறு மாதிரி சொல்கிறார். அறிவியல் வாழ்வின் பல்வேறு தீமைகளுக்கு தீர்வை கண்டுபிடித்திருக்கிறது. ஆனால் எல்லா தீமைகளிலும் மோசமான தீமையாகிய கண்டுகொள்ளாமைக்கு அது எந்த தீர்வையும் கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்கின்றார்.
ஒரு நடந்த நிகழ்வு. தமிழகத்தில் ஒரு தொண்டு நிறுவனம் செயல்படுகிறது. அதை ஆரம்பித்தவர் பெயர் திரு ஜேம்ஸ். இத்தகைய தொண்டு நிறுவனத்தை அவர் ஆரம்பித்ததற்கான பின்னணி இதுதான். ஒரு முறை திரு ஜேம்ஸ் அவர்கள் தனது அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் ஒரு விபத்து நடந்திருந்தது. அலுவலகத்திற்கு நேரத்திற்குள் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாக விபத்து பற்றி அவர் எதையும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அலுவலகத்திற்கு சென்ற பின்பு விபத்தில் அடிபட்டு கிடந்தது தன் மகன்தான் என்பதை அறிய வந்தார். மேலும் உடனடியாக யாரும் மருத்துவமனையில் சேர்க்காதன் காரணமாக அவன் இறந்திருந்தான். ஒருவேளை அவர் விபத்து குறித்து விசாரித்திருந்தார் எனில் மகனை சரியான நேரத்திற்குள் மருத்துவமனையில் சேர்த்து காப்பாற்றியிருக்கக்கூடும். தனது கண்டும் காணா தன்மை தன் மகனையே பலி கொடுத்து விட்டது என்று எண்ணிய அவர் அத்தகைய நிலையை மாற்றுவதற்காக ஆரம்பித்த முயற்சியே அத்தொண்டு நிறுவனம். அன்பிற்குரியவர்களே, அன்பின் எதிர்ப்பதம் வெறுப்பு அல்ல, கண்டும் காணா தன்மை. நம்பிக்கையின் எதிர்ப்பதம் சந்தேகம் அல்ல, கண்டும் காணா தன்மை. அழகின் எதிர்ப்பதம் அசிங்கம் அல்ல, கண்டும் காணா தன்மை. வாழ்வின் எதிர்ப்பதம் சாவு அல்ல, கண்டும் காணா தன்மை. காரணம், கண்டும் காணாத்தன்மை இருக்கின்ற இடத்தில் மேற்கூறிய அத்தனை தீமைகளும் தாமாகவே குடியேறிவிடுகின்றன. மன்றாடுவோமாக. இறைவா, எம் வாழ்வு பிறர் மட்டிலும் சமூக அநீதிகள் மட்டிலும் கண்மூடி கிடக்கின்ற வாழ்வாக இருந்து விடாமல் இருக்க வரம் தாரும். ஆமேன்.
ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன், என் சகோதரன். நோயில் தவிப்பவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன். நோயில் தவிப்பவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன். பாவத்தில் உழல்பவன் என் நண்பன், சாபத்தில் வாழ்பவன் சகோதரன். பாவத்தில் உழல்பவன் என் நண்பன், சாபத்தில் வாழ்பவன் சகோதரன். காரணம் அவனும் மனிதன், இயேசு அவனையும் நேசிக்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன், என் சகோதரன். அழகை இழந்தவன் என் நண்பன், அறிவை இழந்தவன் சகோதரன். அழகை இழந்தவன் என் நண்பன், அறிவை இழந்தவன் சகோதரன். ஆதரவிழந்தவன் என் நண்பன், வறுமையில் வாழ்பவன் சகோதரன். ஆதரவிழந்தவன் என் நண்பன், வறுமையில் வாழ்பவன் சகோதரன். காரணம் அவனும் மனிதன், இயேசு அவனையும் நேசிக்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன், என் சகோதரன். சிறையில் வாழ்பவன் என் நண்பன், தனிமையில் தவிப்பவன் சகோதரன். சிறையில் வாழ்பவன் என் நண்பன், தனிமையில் தவிப்பவன் சகோதரன். ஊனமாய் பிறந்தவன் என் நண்பன், ஊக்கமிழந்தவன் சகோதரன். ஊனமாய் பிறந்தவன் என் நண்பன், ஊக்கம் இழந்தவன் சகோதரன். காரணம் அவனும் மனிதன், இயேசு அவனையும் நேசிக்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன், என் சகோதரன். எந்த மதமானாலும் என் நண்பன், எந்த குலமானாலும் சகோதரன். எந்த மதமானாலும் என் நண்பன், எந்த குலமானாலும் சகோதரன். எந்த நாட்டு மனிதனாயினும் என் நண்பன், எந்த மொழி பேசினாலும் சகோதரன். எந்த நாட்டு மனிதனாயினும் என் நண்பன், எந்த மொழி பேசினாலும் சகோதரன். காரணம் அவனும் மனிதன், இயேசு அவனையும் நேசிக்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன், என் சகோதரன்.